ஹலோ, வணக்கம் எல்லாத்துக்கும். இன்னைக்கு லைவ் பார்த்தீங்கன்னா நம்ம பிக் பாஸ் கட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக எதனால் கட் பண்ணாங்க என்னங்கிறது தெரியல. கட் பண்ணால் என்ன, வெள்ளிக்கிழமை நடக்கிறத இன்னைக்கு எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க, இதை பண்ண போகிறேன் அதை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வேக்கப் சாங்லேயே நமக்கு ஒரு ஹிட்டே கிடைக்கும். அது எதனால அதை கட் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல, பார்ப்போம். இதான் ரீசனாக இருக்கும். என்னடா நம்ம ஷோவில் நடக்கிறது பூரா இவனுக்கு முன்கூட்டியே வெளியில் சொல்கிறானுங்களே அப்படிங்கிறதா ரீசனாக இருக்கும். சரி பார்ப்போம். எலிமினேஷன் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் கடைசி அஞ்சு இடத்த பார்ப்போம். இந்த கடைசி அஞ்சு இடத்துல பிரவீன், ரம்யா, எஃப்ஜே, துஷாரு, கெமி இந்த அஞ்சு பேர் இருக்கிறாங்க. மொத்தம் பன்னெண்டு பேர் நாமினேஷன் ஆனாங்க. இந்த பன்னெண்டு பேரில் இந்த அஞ்சு பேர்த்துக்குள்ளே மட்டும்தான் மாறி மாறி வேரியேஷன் இருந்துச்சு ஓட்டிங்கில். இல்லைன்னா இந்த ஓட்டிங்கை வச்சு கண்டிப்பாக எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இதில் இன்னைக்கு டபுள் எவிக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக துஷார் ரம்யா எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கெமியை கண்டிப்பாக எடுக்க மாட்டாங்க, பிரவீனையும் எடுக்க மாட்டாங்க. எஃப்ஜேவை கூட உள்ள ஒரு கண்டென்ட்டுக்காக வச்சிருக்கலாம். ஏன்னா அப்பப்போ அவர் லேடிஸ்ட்டை மட்டும்தான் போய் ஜெல்லாகிறாரு, பேசுகிறாரு, கட்டி பிடிச்சிக்கிறாரு, அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. எஃப்ஜேட்டா கேட்டால் அக்கா தம்பிங்கிறாங்க. அது உண்மையா பொய்யாங்கிறது நமக்கு தெரியாது. பட் ஆனால் எஃப்ஜே வந்து எடுக்கிறது வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். டபுள் எவிக்ஷனாக இருந்தால் துஷாரு ரம்யா போக அதிக வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இல்லைன்னா துஷாரை எடுக்க வாய்ப்பு இருக்கும். ஏன்னா துஷாரு இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, ரம்யாவும் ஒன்று இது பண்ணலாம். இந்த ரெண்டு பேர்த்துக்குள்ள யாராவது ஒருத்தர் தான் வெளியில் போவாங்கன்னு என்னோட கருத்து. பார்ப்போம் பிக் பாஸ் ஏன் லைவை கட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அலசி ஆராய்ஞ்சு ஒரு வீடியோ போடுவோம். பாருங்க, எந்த சீசனும் இல்லாமல் இந்த சீசனில் மட்டும்தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறாங்க. காரணம் என்ன, இந்த சீசன் ரொம்ப ஒஸ்ட்டு. ஏன்னா இவங்க ஸ்கிரிப்டடு எல்லாமே. ஆக்சுவலாக இந்த பர்சனை வந்து எடுக்கணும் போகணும்னு சொல்லிட்டு முன்னாடியே இவங்க எல்லாமே ஸ்கிரிப்ட் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்காங்க. பார்ப்போம்.